அண்ணா உன்னதாண்ணா
பங்குனி உத்திர தேரோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்க.
எல்லாம் வல்ல குருவருளையும் திருவருளையும் வணங்கி இன்று இந்த மயிலத்தில் பங்குனி உத்தர பெருவிழாவினுடைய ஒன்பதாவது நாளாக திருத்தேர் இன்றைக்கு வலம் வந்தது. ரெண்டாம் தேதி கொடியேற்றம் விழா தொடங்கி நேற்று ஒன்பதாவது நாள் ஒன்பதாம் தேதி இரவு முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானோடு திருமணமாகி வெள்ளி குதிரை வாகனத்தில் வந்தார். இன்று பத்தாம் தேதி விநாயகர் தேருக்கென்று தனியாகவும் முரு வள்ளி தெய்வானை முருகப்பெருமான் தனியாகவும் தேர் வலம் வந்தது. இந்த பங்குனி உத்தர பெருவிழா என்பது நம்மளுடைய முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விழாவை ஏற்படுத்தியிருக்கின்றார். சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரை இதில் தைப்பூசம் விசேஷமான நாள், கார்த்திகை தீபம் விசேஷமான நாள், வைகாசி விசாகம் சிறப்புக்குரிய நாள்.
லேட் பண்ணா
அந்த வகையில் பங்குனி உத்தரம் என்பது பன்னிரெண்டாவது கடைசி மாதம் தமிழ் ஆண்டில். இந்த பங்குனி உத்தர பெருவிழானுடைய நோக்கமே இன்றைக்கு முருகப்பெருமானுக்கு மட்டும் திருமணம் ஆன நாள் அல்ல.
காட்டாத காட்டாத காட்டாதண்ணா, அப்படியே நைட் தானே வரணும்.
திருமணம் முருகப்பெருமானுக்கும் திருமணம் ஆன நாள், விஷ்ணு பெருமாளுக்கும் திருமணம் ஆன நாள், ஐயப்பன் அருள் வழங்கிய நாள் இந்த நாள். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய நாள் இந்த பங்குனி உத்தரம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்தந்த மாதத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடியது ஒரு சிறப்புக்குரியது.
கேமரா மட்டும்ண்ணா, கேமரா மட்டும் இல்லை இல்லை கேமரா.
பௌர்ணமி என்று சொன்னாலே அன்றைக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூடாக அனுபவிக்க முடியும். அதுபோல பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள். இன்று நம்மளுடைய மயிலம் திருமடத்தில் எழுந்தருளியிருக்கின்ற மயிலம் வள்ளிதேவானை முருகப்பெருமானுடைய திருத்தேர் விழா பூரம் நட்சத்திரத்தில் இன்றைக்கு நடைபெற்றது. இது பாலசித்தர் ஏழாம் நூற்றாண்டிலே தொடங்கி தன்னுடைய சீடர் சிவஞான பாலய சுவாமிகள் மூலியமாக முருகப்பெருமானை இங்கே பிரதிஷ்டை செய்து அது முதல் இந்த விழாக்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக மயிலத்தில் பூரம் நட்சத்திரத்தில் தேர் ஓடுவது என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். இந்த திருத்தேர் என்று சொல்லக்கூடியது பல பொருள்களை அடங்கியிருக்கின்றது. உதாரணமாக திருக்கோயில் நாம் வழிபடுகின்ற தெய்வங்கள் இருக்கின்ற இடம் திருக்கோயில். அது திருக்கோயில் என்பது நிலையாக நிற்கும் தேர். திருக்கோயில்னாக்கா நிலையாக எப்பயுமே நிரந்தரமாக பர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய தேர். ஆனால் அதே தேராகப்பட்டது திருத்தேர் என்பது நகரும் திருக்கோயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம்னா எல்லாரும் போகிறோம், வழிபடுறோம். சிலர்லாம் முடியாதவங்க, கஷ்டம் வயசானவங்கெல்லாம் உள்ளே போயிருன்றதுக்கு ஆண்டவனே முருகப்பெருமானே மக்களை தேடி வருகின்றார். அதுதான் ஒரு மக்க சிறப்பு. அதில் அடுத்த சிறப்பு என்ன என்றால், நாம் எல்லா விழாக்கள் கொண்டாடினாலும் குடும்பத்தோடு கொண்டாட வேண்டும்.
கேமரா மட்டும் கேமரா
அதுதான் ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அப்படி குடும்பத்தோடு, நண்பர்களோடு, பெரியவர்களோடு கொண்டாடுகின்ற போது எல்லாத்தையும் ஒரு கவ பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துவிட்டு அன்பு பரஸ்பரமாக நாம் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்படி இந்த தேர் திருவிழாவிலே நாம் இறைவனை வணங்க வருகின்ற போது இறைவனை மட்டும் வணங்கவில்லை, எல்லா அடியார் பெருமக்களையும் சமமாக நினைத்து, சமத்துவமாக நினைத்து எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று அந்த உணவு அன்னதானம் பரிமாறிக்கொள்வது, பகிர்ந்து கொள்வது, இதெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலே இது மனிதத்தன்மை வேண்டும். முதலிலே மனிதத்தன்மை, அன்பு, பாசம், பண்பாடு இருக்க வேண்டும். இது இருந்தால்தான் எல்லாமே கிடைக்கும். அந்த வகையிலே இந்த தேர் திருவிழா என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். அதைத்தான் ஊர் கூடி தேர் இழுத்தல் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆக இவ்வளவு இந்த தேரில் நாம் வருகின்ற போது, ஏன்னா இன்றைக்கி இப்போல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை முறை சாதாரண வாழ்க்கை முறை. ஆனால் இன்றைக்கு உலகத்தோடு போட்டியிட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டு ஆண்டு மூன்று மாதங்களிலே பார்க்கின்ற போது உலக பொருளாதாரம் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு வரி டாரிஃப் என்று சொல்லக்கூடியதையெல்லாம் ஏறக்குறைய நிறைய அவர்கள் விருப்பம் போலெல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நாம் நம்முடைய பொருள் உற்பத்தி செய்ய வேண்டும்.
கேமரா
நம்மளுடைய இந்திய நாடு, தமிழ்நாடு எல்லா விதத்திலையும் போட்டியிட்டு உலகத்தோடு வாழ வேண்டும். மக்களெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். அரசுகள் நன்றாக பணி செய்து கொண்டிருக்கின்றன. ஆக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்தனா வேற இந்த அளவுக்கு இன்றைக்கி வெளியில் வெளிநாட்டிலேருந்துலாம் வர்றவங்கெல்லாம் இப்படி ஒரு சூழ்நிலையா இப்படிலாம் ஒரு தேர் இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஓடுதுன்றது பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி என்று சொல்கின்றார்கள். அந்த வகையிலே தேர் திருவிழாவை ஆண்டுக்கு ஒரு முறை பார்க்கின்ற போது எல்லாம் அந்த ஆண்டு முழுக்க நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு தெரியும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆக நம்பிக்கை ஏற்படுகின்ற போது நல்ல சூழ்நிலையை அவர்களுக்கு அமைக்கும். அந்த வகையில் இந்த தேருன்னு சொன்னீங்கன்னும் போது இதெல்லாம் இப்போ தான் நம்ம காரு எல்லாத்துக்கும் பிரேக்கு எல்லாம் தெரியும், ஸ்டேரிங் எல்லாம். ஆனால் இதெல்லாம் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேருன்றது பாருங்கள், இந்த முட்டுக்கட்டை எவ்வளோ பெரிய தேர், எவ்வளோ டன்னு, இப்போ இருபது டன்னு, முப்பது டன்னு, பத்து டன்னு, ஒரு ஐம்பது அடி அறுபது அடி உயரமான தேர் இருந்தால் கூட ஒன்றில் அந்த ஒரு அடி முட்டுக்கட்டைன்றது தான் அப்படியே திருப்பது. அந்த நமக்கு சாதாரண பழக்கங்களை கூட முட்டுக்கட்டையாக இருக்குன்னு சொல்கிறோம், அப்படி சொல்லக்கூடாது. உண்மையிலே அந்த முட்டுக்கட்டைக்குன்ற அவ்வளோ உயர்ந்த சொல்லது. எதுக்குன்னா வாழ்க்கையை திருப்பக்கூடியது. எங்கே நம்ம பாத பாதை தவறி மாறி போகிறோமோ அப்போ எப்படி அந்த தேரில் முட்டுக்கட்டை போட்டால் அந்த சரியான வழிக்கு இந்த தேர் போகுமோ, அது போல் நமக்கு வாழ்க்கையிலே சில சில சிரமங்கள் வருகின்ற போது பெரியோருடைய வாழ்த்தும் பெற்றோருடைய வாழ்த்தும் நண்பருடைய வாழ்த்தும் நமக்கு சில திருப்பு முனையாக நமக்கு அமையும். அதாவது அந்த முட்டுக்கட்டை போட்டு திருப்புறதுன்றதான் ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அந்த வகையிலே தமிழக தமிழக மக்கள் இந்த காலம் காலமாக இந்த பண்பாட்டின் அடிப்படையில் ஒரு இறைவனை வணங்கக்கூடிய நாள் இந்த பங்குனி உத்திரம் நாள். ஆக எல்லாம் வல்ல மயிலம் பாலசித்தர் அவர்களுடைய அருள் பெற்ற ஆதி சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களுக்கு காட்சி கொடுத்த அருளாசி வழங்கிய மயிலம் வள்ளிதேவானை முருகப்பெருமானுடைய திருவருள் இந்த உலக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்றும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவா முருகா.